Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம ரொம்பவே சூப்பராக கல்யாண வீட்டு ஸ்டைலில் பட்டாணி உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு ஒரு மசாலா ரெசிபி தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஃப்ளேவரும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கட்டாயமாக செஞ்சு பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் ஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூடயே 5லிருந்து 6 பல்லு போல் பூண்டு சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் ஒரு 90% வதங்கினதும் நம்ம 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கலாம். மெஷர்மெண்ட் என்னென்னா 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பட்டாணி இல்லைன்னா வர பட்டாணியை எடுத்து வேக வச்சுட்டு இந்த மாதிரி மசிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் நம்ம பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். அடுத்தது 3 உருளைக்கிழங்க வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். இதை ஒரு நிமிஷம் போல் வதக்கிட்டு நம்ம வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். பச்சை பட்டாணி வேக வைக்கும் போதே கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போதும் உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் தனித்தனியாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒன்றா சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு சில்லி பவுடர் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா சிக்கன் 65 மசாலா எடுத்துக்கோங்க. இது கூட காரத்துக்கேற்ப வரமிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் 2 நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வேக வைக்கும் போதே நம்ம உப்பு சேர்த்துருப்போம், ஸோ கேர்ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த ரெசிப்பியில் தேங்காய் சேர்க்கறதுக்கு விருப்பம் இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. கட்டாயமாக நீங்களும் ஒன்ஸ் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம அதிகமாக எந்த ஒரு மசாலாவுமே ஆட் பண்ணாமல் செஞ்சுருக்கோம். கட்டாயமாக நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். 1/4 கிலோவுக்கு கொஞ்சம் அதிகமாக உருளைக்கிழங்கு இருந்தது. 3 உருளைக்கிழங்குக்கு ஒரு கைப்பிடி பச்சை பட்டாணி. ஓகேங்களா?